இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 69 30 31 நாம் வாசிக்கின்ற போது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளமும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பாட்டினால் துதிப்பதும் அவரை ஸ்தோத்திரங்களினாலே மகிமைப்படுத்துவதும் ஆண்டவருக்கு பிரியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆராதனையிலே பாடல் என்பது மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தை கொண்டு மிகவும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் 50:23 ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். யாரெல்லாம் விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறார்களோ, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறார்களோ, அவர்கள் கர்த்தரை பிரியப்படுத்துகிறவர்களாக, கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதம் 103:1-2 வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறார். கர்த்தர் உன் வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை, உபகாரங்களை எண்ணி எண்ணி நாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் அழகாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் சங்கீதம் 145:21 வாசிக்கின்ற பொழுது, என் வாய் கர்த்தரின் துதியை சொல்வதாக என்று நாம் இன்னும் அதிகமாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தும்படியாய் நான் கர்த்தருடைய நாமத்தை பாட்டினால் துதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதும் ஆண்டவருக்கு பிரியம். ஒருவேளை நாம் செலுத்துகின்ற பலிகளை காட்டிலும், நாம் கொடுக்கின்ற காணிக்கைகளை காட்டிலும் ஆண்டவருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துகிற அனுபவம் ஆண்டவருக்கு பிரியம் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். சங்கீதம் 22:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு கர்த்தருடைய சபை ஒரு மனதோடு கூட பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவருடைய மகத்துவங்களை, ஆண்டவர் செய்த உபகாரங்களை எண்ணி துதித்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறார்களோ அவர் அவர்களுக்குள் வாசம் பண்ணுகிறார் என்பதை குறித்து சங்கீதம் 22:3 நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர் என்ற வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி நித்தமும் பாடுவதும் துதிப்பதும் அவருக்கு தகும் என்பதை குறித்து வசனங்கள் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக நாம் அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள், காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த பவுலும் சீலாவும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் கர்த்தரை பாடினார்களே என்றால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிவித்தது நிமித்தமாக அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே பத்திரமாய் காக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். ஆண்டவருடைய நாமத்தை நாம் நெருக்கப்படுகையிலே, உபத்திரவப்படுகையிலே, வேதனைப்படுகையிலே பாடி துதிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் அடிக்கடி தியானிக்கின்ற 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, யோசபாத்துக்கு விரோதமாய் அநேக ராஜ்யங்கள், அநேக ராஜாக்கள் எழும்பி வந்தார்கள். யோசபாத் யுத்தம் பண்ணுவதற்கு பதிலாக கர்த்தரை பாடி துதிக்கிற ஒரு கூட்டத்தாரை யுத்தம் பண்ணுகிற வீரர்களுக்கு முன்பதாக நிறுத்தி அவர்கள் ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து பாடினார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கப்படுகின்ற பொழுது, துயரப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது நாம் கர்த்தருடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று என்பதை பரிசுத்த வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய நாமத்தை பாடுகின்ற பொழுது, கர்த்தருடைய நாமத்தை துதிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது, ஏக சத்தமாய் ஒரு மனதோடு கூட கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் இருக்கின்ற இடத்திலே ஆண்டவர் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, உன் சூழ்நிலை மாறி போக வேண்டுமே என்றால், உனக்குள்ள நெருக்கங்கள் விலகி போக வேண்டுமே என்றால், உனக்குள்ள உபத்திரவங்களும் பாடுகளும் வேதனைகளும் நீங்கி போக வேண்டுமே என்றால், you have to praise unto the Lord. நீ ஆண்டவரை நோக்கி துதிக்க வேண்டும், ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. ஆண்டவர் அந்த கட்டப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே எல்லாருடைய கட்டுகளையும் அவிழ்த்தார் என்பதை பரிசுத்த வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்யாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி ஓடி அவர்களை பார்த்து அவருடைய பாதத்திலே விழுந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இங்கே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணின பொழுது அவருடைய கட்டுகள் மாத்திரமல்ல, அந்த சிறைச்சாலையிலே இருந்த எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. எல்லாரும் விடுதலையானார்கள், அல்லது கட்டுகளிலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த பாடி துதிக்கின்ற இந்த அனுபவம், ஒருவேளை அவர்களை காவல் காத்து கொண்டிருந்த காவல்காரன் வந்து கேட்கிறார், ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஒருவேளை ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி பாடி துதிக்கின்ற பொழுது கர்த்தர் அநேகருக்குள்ளே விடுதலை உண்டு பண்ணுகிறார், அநேகருக்குள்ளே ரட்சிப்பை கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். ஒருவேளை வார்த்தையை கேட்பதின் மூலமாக ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய ரட்சிப்பை நாம் இங்கே காண முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். வசனத்தை கேட்டவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உனக்குள்ளே செயலாற்றுகிறவராக காணப்படுகிறார். அவருடைய பிரசன்னம் உன் மத்தியிலே பலமாய் கடந்து வருகிறது. நீ விடுதலை பெற்ற ஒரு நபராய், ஒருவேளை கட்டுகளிலிருந்து விடுதலை பெறுகிற ஒரு நபராய் காணப்படுகிறாய். எனவேதான் தந்தை பெர்க்மான்ஸ் பாடின பொழுது, துதியெடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதியை பற்றி பெர்க்மான்ஸ் ஐயா அவர்கள் மிக சிறப்பான பாடல்களை பாடியிருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே உங்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் அல்லது உங்களுக்கு விரோதமாய் பலத்திருக்கிற கட்டுகள், பாவ கட்டுகள் உங்களை விட்டு கலந்து போக வேண்டுமே என்றால், you have to praise unto the Lord. நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை பாடி துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே இந்த காரியங்களை நாம் அபியாசப்படுத்துகிறோமா அல்லது கர்த்தருடைய கிருபையினாலே பாடி மகிழுகின்ற, பாடி துதிக்கின்ற, பாடி ஸ்தோத்தரிக்கின்ற ஒரு கிருபையை பெற்றிருக்கிறோமா என்பதை குறித்து நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது மிக குறைவான நபர்கள் அந்த அனுபவத்திற்குள்ளே கடந்து வருவதையும் ஆவியானவர் செயலாற்றுகின்ற விதங்களையும் கண்டிருக்க முடியும் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நாம் மிக ஆழமாக கற்றுக்கொள்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே தேவனுடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது தேவன் விடுதலையை கொடுக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறார் என்பதை நாம் இந்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த மத்தேயு 21ஐ நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலே பிரவேசிக்கின்ற காட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கே விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் அவர் வெளியே துரத்தி அடிக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, என்னுடைய வீடு ஜெப வீடு எண்ணப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்று கடிந்து கொள்ளுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது குருடரும் சப்பாணிகளும் தேவாலயத்திலே இயேசுவினிடத்திற்கு வந்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தமாக்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனையின் வேளையிலே அநேகருக்கு சுகம் கொடுத்தார். முடவர்களை நடக்க பண்ணினார். குருடர்கள் பார்வை அடையும்படியாய் செய்தார். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீது குமாரனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளின் சத்தத்தையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபம் அடைந்தார்கள். இயேசு பலத்த அற்புதம் செய்கிறார். ஆனால் அதை பார்க்கின்ற பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள் கோபம் அடைகிறார்கள். அது மாத்திரமல்ல, வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் இயேசுவை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்று கேட்டார்கள். இயேசு சொன்னார், ஆம் கேட்கிறேன். வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, குழந்தைகளுடைய வாயினாலும் பாலருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு கர்த்தருடைய விசுவாசியே, கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தர் கடந்த நாட்களிலே செய்த நன்மைகள், கடந்த நாட்களிலே நமக்கு கொடுத்த பாதுகாப்பு, கடந்த நாட்களிலே கர்த்தர் நம்மை நடத்தி வந்த விதம் எல்லாவற்றையும் எண்ணி நான் ஆண்டவருடைய மகத்துவங்களை ஆலயத்திலே சொல்லி துதிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்திருக்கிறார். ஒருவேளை மரண விளிம்பிலே இருந்த உங்களை அவர் பாதுகாத்து ஜீவனை கொடுத்திருக்கிறார். அற்புதம் செய்து நாள் வரைக்கும் உங்களை உயிரோடு கூட வைத்திருக்கிறார். அந்த அனுபவத்திலே நீங்கள் ஆண்டவருடைய நாமத்தை பாடி துதிக்க வேண்டும். ஆண்டவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். ஆண்டவருக்கு கனத்தை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை இன்னும் ஆழமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய ஆண்டவரை எவ்வண்ணமாய் ஆராதிக்கிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் எப்படி பாடி புகழுகிறேன், எப்படி அவருக்கு ஆராதனை செய்கிறேன் என்பதை குறித்து நாம் மிகுந்த கவனம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக நாம் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, வகுப்புகளின் முறைமைகளை பாராமல் ஆசாரியர் எல்லாரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். கர்த்தருடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது நாம் பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாதே.
இருதயத்தில் சுத்தமாய் காணப்பட வேண்டுமே என்பதை குறித்து வசனங்கள் மிக ஆழமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது இவர்கள் எல்லாரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். நாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவர்கள் எல்லாரும் ஆலயத்திலே வந்து கைத்தாளங்களையும் தம்புருகளையும் சுரமண்டலங்களையும் பிடித்து பலிபீடத்திற்கு கிழக்கே நின்றார்கள். அவர்களோடும் கூட பூரிகைகளை ஊதுகிற ஆசாரிகள் 120 பேர் நின்றார்கள். அவர்கள் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து பாடினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடினார்கள். இது எங்கே நடக்கிறது? தேவனுடைய ஆலயத்திலே நடப்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் நான் கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி, கர்த்தர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் சொல்லி துதிக்கும் போது நாம் பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதத்திலே வாசிக்கின்ற பொழுது ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் கர்த்தரை துதியுங்கள் என்றல்லவா வசனம் சொல்லுகிறது. இங்கேயும் அவர்கள் ஆலயத்திலே கைத்தாளங்களையும் தம்புருகளையும் அவர்கள் முழங்க பண்ணினார்கள், இசைக்கருவிகளை வாசித்தார்கள். அவர்களோடு கூட அங்கே ஆசாரியர்களும் லேவியர்களும் ஒருமிக்க பூரிகைகளை ஊதி ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து பாடினார்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி பாடின பொழுது கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அல்லேலூயா. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி நாம் துதிக்கின்ற பொழுது கர்த்தருடைய மகிமை தேவாலயத்தை நிரப்பிற்று. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை தேவ மகிமை, தேவ பிரசன்னம், தேவ வல்லமை நிரப்பும்படியாய் நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து கர்த்தருக்கென்று கொடுத்து அப்படி நாமத்தை துதித்து ஸ்தோத்திரித்து பாடுகின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானுடைய பிரசன்னம் நம்மை நிரப்புகிறது என்பதை வசனத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் சங்கீதம் 22:3 துதிகளுக்குள், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லி, கர்த்தர் பாராட்டின கிருபைகளை சொல்லி நாம் ஆண்டவரை துதிக்கின்ற பொழுது, ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்ற பொழுது, ஆண்டவர் இந்த சரீரமாகிய ஆலயத்தை தம்முடைய மகிமையினாலே, தம்முடைய பிரசன்னத்தினாலே, தம்முடைய வல்லமையினாலே பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார்.
எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்கிறார், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் தேவ ஆவியானவரால் நிரப்பப்படும்படியாய், தேவ பிரசன்னத்தினாலே நிரப்பப்படும்படியாய் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து பாடுவோம். சங்கீதக்காரன் அழகாய் சொல்கிறார், தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினாலே மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிவுகளும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவரை துதித்து பாடி தேவ பிரசன்னத்தை நீங்கள் உணர்வீர்களானால் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உங்களோடு கூட இருப்பவர்களை அவர் ரட்சித்துக் கொள்ள போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் மகத்துவங்களை நாம் விவரிக்கின்ற பொழுது அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். உங்களுக்கு விரோதமாய் பலத்திருக்கிற கட்டுகள், பில்லி சூனிய கட்டுகள், ஏவலின் ஆவிகள் எல்லாம் கலந்து போக பண்ணும்படியான கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தரை எப்படி ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன்? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதிப்போம். ஒவ்வொரு நாளும் அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டு நாமத்தை துதிப்போம். நன்றியுள்ளவர்களாக காணப்படுவோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சத்தமாய் சொல்லுவோம். ஆண்டவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களுக்காக செய்யும் காரியம் மிகவும் பயங்கரமாய் இருக்கும் என்ற வார்த்தையின்படியே அவர் உங்களோடு கூட இருந்து பலத்த கிரியைகளை நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்கிற ஒரு நபராய், ஆண்டவருடைய நாமத்தை போற்றி துதிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். பாரம்பரியத்தை விட்டு வெளியே வருவோம். நான் இருக்கின்ற இடத்திலே ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து நாம் பாடுவோம். கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பும். கர்த்தருடைய மகிமை தேவ ஆலயத்தை நிரப்பும். கர்த்தருடைய மகிமை உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தை நிரப்பும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய நன்மைகளை கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற, உம்முடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கின்ற அனுபவங்கள் நிறைந்தவர்களாக காணப்பட உதவி செய்யும். பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவரே உம்மை நெருங்கி சேர்கிற அனுபவத்தை பெற்றவர்களாக காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்படி பாடி துதிக்கின்ற பொழுது ஆண்டவன்மாரே ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற வார்த்தையை ஆண்டவரே ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்குள்ளே நீர் கொடுக்கிறீர். அவர்களும் ரட்சிக்கப்படுகிறார்கள், ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்கிறார்கள். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை அறிந்திருக்கிற நாங்கள் உம்முடைய நாமத்தை பாட்டினால் துதிப்பதும், உம்முடைய நாமத்தை ஸ்தோத்தரிப்பதும், உம்முடைய நாமத்தை கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஏக சத்தமாய் துதிப்பதுமான அனுபவங்கள் நிறைந்தவர்களாக காணப்பட கிருபை தாரும். துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்ற வார்த்தையின்படியே உம்முடைய பிரசன்னம் எங்களை பலப்படுத்தட்டும். சமூகம் எங்களுக்கு முன் சென்று நடத்தட்டும். நீர் வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். வாழ்க்கையிலே ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை தாரும். எல்லாரையும் நீர் பலப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.